ஆதரவு அற்றோர் இல்லங்களுக்குள் அறிவியல் தமிழ் நூலகத்தை நாம் ஏன் உருவாக்குகிறோம் எனும் கேள்விக்கான விடையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதரவு அற்றோர் அப்படின்றவங்க தந்தை தாய் இல்லாத நிலையில், குடும்பம் என்று தங்களுக்கு ஒன்று இல்லாத நிலையில், இதுபோன்ற அமைப்பியலை கொண்ட பலரும் ஓரிடத்தில் வாழ்ந்து எதிர்காலத்தை நம்பிக்கையோடு எதிர்கொள்வதுதான் அந்த ஆதரவு அற்றோர் இல்லம். அவர்களுக்கு ஆதரவாக நல் உள்ளங்கள் செயல்படும். அரசு நிறுவனங்களாக இருக்கலாம், தனியார் நிறுவனங்களாக இருக்கலாம், மத சார்ந்த அமைப்புகளாக இருக்கலாம். எப்படியோ அவை அவர்களுக்கு நம்பிக்கையை, ஒருவித தெளிவுத்தன்மையை, பாதுகாப்பை வழங்கும். இந்த அமைப்புகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த அமைப்புகளை விட்டு ஒரு வயது நிறைந்த நிலையில் வெளியேகும் பொழுது அவர்கள் ஒரு சிறப்பான எதிர்காலத்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம் அந்த இடங்களில் நூலகங்களை உருவாக்குகிறது. ஏனென்றால் இந்த மாணவர்கள், நீங்கள் எவ்வளவுதான் நூலகங்களை சமூகத்தில் கட்டினாலும் அந்த நூலகங்களை அவர்கள் சென்று பயன்படுத்துவதில் நிறைய பிரச்சனைகள் உள்ளன. 6 மணிக்கு மேலே, 7 மணிக்கு மேலே, நைட்டு 9 மணிக்கெல்லாம் போய் நீங்க அங்க அந்த நூலகங்களை பயன்படுத்த முடியாது. அங்கே எவ்வளவுதான் புத்தகங்கள் இருந்தாலும் நூலகங்களே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே இருக்காது. மாணவர்கள் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஸ்கூலுக்கு போகணும் அல்லது காலேஜுக்கு போகணும், வந்த நேரத்தில் ஃபுல்லாக படிக்கணும். நைட்டு 1 மணி வரைக்கும். நம்ம வீட்டு பிள்ளைகள் 2 மணி வரை இரவு படிக்க வேண்டும் என்று ஆசைப்படும் நாம், ஆதரவற்றோர் இல்லங்களில் உள்ள பிள்ளைகள் மட்டும் 7 மணி வரை, 8 மணி வரை சென்று படித்துவிட்டு வந்தால் போதும் என்றால் அந்த தகுதி தேர்வில் அவர்களுக்கு நிகராக இவர்கள் போராடி போரிட்டு வெற்றி பெற முடியுமா? அவர்கள் இருக்கும் இடங்களில் நூல்களை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். அவர்கள் 24 மணி நேரமும் திறமை இருந்தால் படித்து தங்களை செழுமைப்படுத்திக் கொள்ள நாம் வழி வகை செய்தல் வேண்டும். ஆதரவற்றோர் இல்லங்களில் உருவாகின்ற அந்த நூலகங்கள் மிக சிறப்பான நூல்களை பெற்றிருக்க வேண்டும். தகுதி தேர்வுகளுக்கு எல்லா வகையான தகுதி தேர்வுகளுக்கும் தேவையான நூல்களை அவை பெற்றிருக்க வேண்டும். அதன் மூலமாக அந்த நிலப்பகுதியில் பெற்றோரோடு வாழுகின்ற பிள்ளைகள் கூட தங்களுக்கான தேர்வுகள் வரும் பொழுது அந்த ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு உள்ளாக அவர்களின் அனுமதி பெற்று அந்த படிப்பகங்களுக்கு சென்று வர வேண்டும், படிக்க வேண்டும். அந்த படிக்கும் நேரத்தில் அவர்கள் மனம் விரும்பி அந்த ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு சிறு தொகையை வழங்கினாலும் வழங்கலாம். இதன் மூலமாக தன்னிறைவு பொருளாதாரம், செல்ஃப் சஸ்டைனிங் எக்கானமியை அந்த ஆதரவு அற்றோர் நிறுவனங்கள் பெறும். ஒரு பையன் வந்து படிக்கிறான், அவனுக்கு ஒரு IAS exam இருக்குது, அல்லது ஒரு UPSC எக்ஸாமோ அல்லது கிளாஸ் 4 எக்ஸாமோ அல்லது ஒரு பேங்க் எக்ஸாமோ படிக்கணும். ஒரு பையனோ ஒரு பொண்ணோ அதை படிக்கணும் அப்படின்ற நேரம் வரும் பொழுது ஒரு நல்ல அழகான நூல்கள் இந்த ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ளன, இங்கு படிப்பதற்கு ஒரு வாய்ப்பும் உள்ளதுன்னா அங்கே இருக்கக்கூடிய மேலாளர்களை, அந்த மேனேஜர்ஸை பர்மிஷன் கேட்டுட்டு நாங்கள் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்காந்து அங்கே போய் படிக்கலாமா, ரெஃபரன்ஸ் எடுக்கலாமா என்று அவர்கள் கேட்கும் பொழுது அவர்கள் வாங்க படிங்கன்னு சொல்லும் பொழுது படித்துவிட்டு இந்த இடத்துக்கு நான் ஏதாவது கொடுக்கணுமே என்று அவர்கள் நினைக்கும் பொழுது ஒரு தொகையை உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது அதன் மூலமாக அவர்கள் சில புத்தகங்களை வாங்கியும் கொடுக்கலாம் அல்லது ஒரு தொகையை கொடுக்கலாம். இதை இவ்வாறு நிறைய மாணவர்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த ஆதரவற்றோர் இல்லங்கள் பொருளிட்டும். எனக்கு எப்பயுமே என்னால் புரிஞ்சுக்கவே முடியாதது என்னென்னா, ஆதரவற்ற இல்லங்களில் இருக்கிறவங்கள மெழுகுவர்த்தி பண்ணுங்க, அப்புறம் நீங்கள் அந்த கிரீட்டிங் கார்ட்ஸ் பண்ணுங்க அப்படின்னு அவர்களை வேலை வாங்குகிறோமா? அவர்கள் இன்னொரு ஒருவரை சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்காக, ஒருவருடைய பாவங்களை கழுவுவதற்காக அவர்களை நாம் பயன்படுத்துகிறோமா? தான தர்மம் செய்தால் அந்த ஒரு எண்ணம் உள்ளவர்கள் சென்று அவர்களுக்கு துணை செய்தால் மட்டுமே அவர்கள் நல்ல உணவு உண்பார்கள் என்னும் பொழுது, தான தர்மம் செய்வதற்கு மக்கள் குறைவாகும் பொழுது அவர்களுடைய நிலை என்னவாகும்? ஆகையினால் எவ்வாறு இந்த ஆதரவற்றோர் இல்லங்கள் இயங்க வேண்டும் என்றால் அவைகள் தன்னிறைவு பொருளாதாரத்திற்குள்ளாக செல்ல வேண்டும். அவர்களுக்கு தேவையான பொருளையும் நிதியையும் நூல்களையும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் அவர்களே உருவாக்கி கொள்ளும் தன்னிறைவை அவர்களுக்கு தர வேண்டும். அது அவர்களை வேலை வாங்குவதாக இருக்கக்கூடாது, அவர்களை மேன்மைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். இந்த நூலகங்கள் அவர்களால் இந்த புத்தகங்களை, அவர்கள் அந்த புத்தகங்களை படிக்கும் பொழுது சென்று படிப்பவர்களும் முன்னேறுகிறார்கள், உள்ளே இருப்பவர்களும் முன்னேறுகிறார்கள். இவ்வாறு அனைவரையும் முன்னேற்றம் அடைய செய்வதுதான் தன்னிறைவு பொருளாதாரத்திற்குள்ளாக ஆதரவற்றோர் இல்லங்களை அழைத்து செல்வதுதான் இந்த அறிவியல் தமிழ் நூலகங்களின் ஆழமான செயல்பாடாக அமையும். ஆதரவற்றோர் இல்லங்களுக்குள்ளாக இருப்பதற்கான ஆழமான காரணம் இது.